நேத்துக்கு நம்மளுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. என்ன சிக்ஸ் தெரியுமா? ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்குங்க அது. இங்க இருக்கக்கூடிய ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடி மக்களுக்கு அப்படியே வயிற்றுல பாலை வார்க்கக்கூடிய ஒரு செய்தி.
என்னவா இருக்கும்?
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு விடுதிகள் இருக்கு பாத்தீங்களா, கவர்மெண்ட் ஹாஸ்டல்ஸ், அதனுடைய பெயரை சோசியல் ஜஸ்டிஸ் ஹாஸ்டல் என்று மாத்திருக்காரு. இது மூலமா எவ்வளவு பேர் பயனடைய போறாங்க தெரியுமா? அவர் என்ன ட்வீட் போட்டிருக்காருன்னு பாருங்க. பேதங்களை தகர்த்தெறிந்து சமத்துவத்தையும் சமூக நீதியையும் காக்க புரட்சியால் புதுமையை படைப்பதே திராவிட வரலாறு. தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு துறைகளின் கீழ் செயல்பட்டு வரும் ஏழை எளிய மாணவர்களுக்கான பள்ளி மற்றும் கல்லூரி விடுதிகள் இனி சமூக நீதி விடுதிகள் என்று அழைக்கப்படும். இப்படி போட்டுட்டு அவர் ஸ்கூல் பசங்களோட இருக்கிற மாதிரி ஒரு ஏஐ போட்டோ எடுத்து ஷேர் பண்ணியிருக்காரு. இது இணையத்துல படு வைரலாக போயிருக்கு. எவ்வளவு பெரிய புரட்சிகரமான திட்டம் பாத்தீங்களா? சமூக நீதி விடுதிகள் என்று பெயர் மாற்றியிருக்காங்க. பொதுவாக இங்கு மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களுக்கு தான் இவங்க ஸ்டிக்கர் ஒட்டுவாங்கன்னு பார்த்தோம்னா, இப்போ சொந்தமாக அவங்க ஏதாவது திட்டம் செயல்படுத்துறாங்கன்னா அதுக்கு பெயரை மாற்றி பெரிய சாதனை என்று தம்பட்டம் அடிச்சுக்கிறது எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா? இந்த அறிவிப்புக்குள்ளேயே நிறைய காமெடிகள் ஒளிஞ்சிருக்கு. அதுல முக்கியமான ஒரு சில காமெடிகளை மட்டும் பார்ப்போம். ஏனென்றால் ஃபர்ஸ்ட் இவங்களுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தமே கிடையாது, வெறும் ஸ்டிக்கர் மட்டும்தான். ரெண்டாவது, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அரசு விடுதிகளுடைய நிலை என்னவாக இருக்கு என்பதை தெள்ள தெளிவாக பார்த்தோம்னா மட்டும்தான் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இப்படி ஸ்டிக்கர் ஒட்டுவதன் மூலமாக எதை மறைக்க ட்ரை பண்றாரு என்பது நமக்கு புரியும். இந்த மாதம் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கணக்கின்படி தமிழ்நாடு முழுக்க இரண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்பது கவர்மெண்ட் ஹாஸ்டல்ஸ் இருக்கு. அதுல ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி எட்டு மாணவர்கள் பயின்றுட்டு வராங்க. இதுல ஆதி திராவிடர் ஹாஸ்டல்ல தொண்ணூத்தெட்டாயிரம் மாணவர்களும், பிசி ஹாஸ்டல்ஸ்ல நாற்பத்தோராயிரம் மாணவர்களும், எம்பிசி ஹாஸ்டல்ஸ்ல இருபத்தி ஆறாயிரம் மாணவர்களும், டீநோட்டிஃபைட் கம்யூனிட்டியினுடைய ஹாஸ்டல்ஸ்ல ஒன்பதாயிரம் மாணவர்களும், மைனாரிட்டி கம்யூனிட்டி ஹாஸ்டல்ல ஆயிரத்தி இருநூறு மாணவர்களும், ட்ரைபல் கம்யூனிட்டி ஹாஸ்டல்ல இரண்டாயிரம் மாணவர்களும் பயின்றுட்டு வராங்க. இதுல என்ன மிகப்பெரிய கொடுமைன்னா, திமுக ஆட்சியின் கீழே தமிழகத்துல இருக்கக்கூடிய பெரும்பாலான ஹாஸ்டல்ஸ்ல பராமரிப்பே சரியா இருக்கிறது கிடையாது, அங்க குடிநீர் சரியா இருக்கிறது கிடையாது, உணவு சரியாக கொடுப்பது கிடையாது. அப்படியே கொடுத்தாலும் இந்த குவாலிட்டியில அவ்வளோ காம்ப்ரமைஸ் இருக்கு, கழிப்பறை வசதி அவ்வளோ கேவலமாக இருக்கு, அங்க நிறைய இடத்துல ஹாஸ்டல்ஸ் இடிஞ்சு விழுற சூழல்ல இருக்கு என்று நிறைய முறை மாணவர்கள் புகார் தெரிவிச்சுட்டே தான் இருக்காங்க. இது தொடர்பாக முதல்வருடைய தற்பெருமை ட்வீட் இருக்கு இல்லையா, அதை கோ ட்வீட் பண்ணி அண்ணாமலை அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாரு. அது என்னன்னா, தமிழ்நாட்டில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இணைந்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஓரு விடுதிகள் நடத்துறாங்க. இதுல தொண்ணூத்தி எட்டாயிரம் மாணவர்கள் இருக்காங்க. அப்படி அவர்களுடைய உணவு செலவுக்காக தமிழக அரசு செலவிடக்கூடிய நிதி எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய். அப்போ சராசரியாக ஒரு மாணவனுக்கு ஒரு நாளைக்கு வெறும் முப்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே உணவுக்காக செலவிடப்பட்டிருக்கு.
ஆனா அரசு ஐம்பது ரூபா செலவிடுறோம் என்று சொல்லிட்டு இருக்காங்க. சி இப்போ ஐம்பது ரூபாயே மிக குறைவு. ஆனா ஒரிஜினலாகவே இவர்களுடைய கணக்கின்படி நூத்தி நாற்பத்தி ஏழு கோடியை டிவைட் பண்ணோம்னா தொண்ணூத்தி எட்டாயிரம் மாணவர்களுக்கு சராசரியாக ஒரு மாணவனுக்கு ஒரு நாளைக்கு முப்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான் உணவுக்காக செலவிடப்படுகிறது அரசாங்கத்தால. நீங்களே கொஞ்சம் கால்குலேட் பண்ணி பாருங்க. ஒரு நாளைக்கு இவ்வளவுதான் அப்படின்னு ஒரு மாணவனுக்கு கொடுத்தால் அந்த குவாலிட்டி ஆஃப் ஃபுட்டு எப்படி இருக்கும், அந்த மாணவனுக்கு எவ்வளவு ஊட்டச்சத்து கிடைக்கும் அரசு கொடுக்கக்கூடிய அந்த உணவின் மூலமாக. அதை தவிர உணவுக்கே இவ்வளவுதான் என்றால் அங்க பராமரிப்புக்காக எவ்வளவு செலவிடப்படுகிறது என்றால் ரொம்ப ரொம்ப குறைவுதான். அதை தாண்டி கழிப்பறை வசதிக்காக, இன்னும் பிற வசதிக்காக, குடிக்கிற தண்ணீருக்காக எல்லாம் ரொம்பவும் சொற்பமான காசு தான் செலவிடப்படுகிறது. இதுவும் நிறைய இடங்கள்ல சென்று சேருவது கிடையாது என்று தமிழ்நாடு முழுக்க நீக்கம் வர குற்றச்சாட்டு இருக்கு. இதையெல்லாம் தாண்டி பாத்தீங்கன்னா இந்த மாவீரன் படத்துல சிவகார்த்திகேயன் படம் மாவீரன் இருக்கு இல்லையா, அதுல வரக்கூடிய மக்கள் மாளிகை எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. பேட்ச் ஒர்க் பேட்ச் ஒர்க் அந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க நிறைய ஹாஸ்டல்ஸ் இடிஞ்சு விழுற சூழல்ல இருக்கு. அப்படியும் மாணவர்கள் அங்க தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. இப்படிதான் திண்டுக்கல் மாவட்டத்துல பழனி கிட்ட ஆயக்குடி என்ற அந்த ஊர்ல மாணவர் நல விடுதி அதனுடைய மேற்கூரை இடிஞ்சு விழுந்ததுல ஐந்து மாணவர்களுக்கு படுகாயம் ஏற்பட்டிருக்கு. ஸோ அஞ்சு பேரு மேற்கூரை இடிஞ்சு விழுந்ததுல அஞ்சு பேருக்கு படுகாயம் என்றால் அப்போ ஒரு இடத்துல அப்படி அசம்பாவிதம் நடந்த பிறகும் அந்த துறையை மேம்படுத்துவதை விட்டுட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? பேரை மாத்திருங்க, இனிமே தமிழ்நாடு முழுக்க நாங்க இது போன்று மேற்கூரை இடிந்து விழாத வண்ணம் நாங்க செயல்படுத்த போறோம் என்று பண்ணுவாங்கன்னு பார்த்தோம்னா, இல்ல சோசியல் ஜஸ்டிஸ் ஹாஸ்டல் என்று அழைங்க சரியா போயிரும். கண்ணாடி திருப்பினா எப்படி ஜீவா வண்டி ஓடுங்கிற மாதிரி இவங்க கண்ணாடி மட்டும் தான் திருப்பியிருக்காங்களே தவிர எந்த ஒரு ஹாஸ்டல்ஸ்னுடைய அந்த தரத்தை மேம்படுத்துவதற்காக எந்த ஒரு முன்னெடுப்பும் எடுக்கவில்லை. மாறாக இன்னொன்று பண்ணியிருக்காங்க, என்ன தெரியுமா? இந்த ஆதி திராவிட நலத்துறையினுடைய விளம்பர செலவை ஏற்றிருக்காங்க.
கண்ணாடி திருப்பினா எப்படி பாட்ட போவாங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு அந்த ஆண்டுல ஒன்றரை கோடி தான் ஆதி திராவிட நலத்துறையினுடைய விளம்பரத்துக்காக செலவிடப்பட்டது. ஆனா அப்படியே அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அது பதினொன்றரை கோடியாக உயர்த்திருக்காங்க. ஒன்றரை கோடி எங்க இருக்கு, பதினொன்றரை கோடி எங்க இருக்கு? கிட்டத்தட்ட ஒன்பது முதல் பத்து மடங்கு உயர்த்திருக்காங்க. பத்து மடங்கு விளம்பர செலவிற்கு மட்டுமே இங்க உயர்வு என்றால் சாதாரண இந்த கட்டுமானம், கழிப்பறை வசதி, அந்த மாணவர்களுடைய நலன், உணவு, ஊட்டச்சத்து இதுலெல்லாம் கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் மீண்டும் மீண்டும் விளம்பரம் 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 என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இவங்கள் ஆட்சிக்கு வந்தது முதல் இப்போது வரை விளம்பரம் மட்டும் தான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ விளம்பர மாடல் ஆட்சி என்று சொன்னால் இது மிகையாகாது. இது திராவிட மாடல் அல்ல, விளம்பர மாடல் ஆட்சி தான் என்பது மீண்டும் ஒரு முறை ஊர்ஜிதமாகி இருக்கு. போன மாசம் தான் சென்னையில அம்பேத்கர் லா காலேஜ்ல அந்த ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ் பெண்கள் அவ்வளோ பேரு ஒரு உள்ளிருப்பு போராட்டம் செஞ்சாங்க. ஏதோ ஆடுகளை பட்டியல் அடைச்சி வைக்கிற மாதிரி அடைச்சி வச்சிருந்தாங்க. ஈரோடு கிழக்கு ஃபார்முலா ஞாபகம் இருக்கா? ஆடு பட்டி ஃபார்முலா திமுகவுக்கு அது ஞாபகம் வந்திருக்கும் போல. அவ்வளோ மாணவிகளை ஒரே ரூம்ல அடைச்சு வச்சு சரியான வசதிகளை செஞ்சு கொடுக்காம ஒரு மிகப்பெரிய மாணவர் போராட்டம் வெடித்தது. சாதாரணமாக ஸ்டூடெண்ட்ஸ் அவ்வளோ எளிதில் வந்து போராட மாட்டாங்க. ஆனா மாணவர்களே தன்னுடைய எதிர்காலத்தை பத்தி கவலைப்படாம போராடுறாங்கன்னா இந்த திமுக அரசு அவர்களை எப்படி ட்ரீட் பண்ணியிருப்பாங்கன்னு பாருங்க. இதுதான் திமுக அரசு இங்கு விடுதிகளை வச்சுக்கிற லட்சணம். ஹாஸ்டல்ஸ்லாம் இவ்வளவுதான் இருக்கு, இப்படிதான் இருக்கு.
தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் தரமணியில் இருக்கக்கூடிய வளாகத்துல கேர்ள்ஸ் ஹாஸ்டலுக்குன்னு ரெண்டு பிளாக் இருக்கு. அந்த ரெண்டு பிளாக்ல நூத்தி ஐம்பது ரூம்ஸ் இருக்கு. அந்த நூத்தி ஐம்பது ரூம்ஸ்ல ஒரு ரூமுக்கு மூணு பேருன்னு ஏறக்குறைய நானூத்தி ஐம்பதுக்கு மேல மாணவிகளை அக்கமடேட் பண்ணி வச்சிருக்காங்க. சேப்பாக்கத்துல ஒரு பில்டிங் இருக்கு. அந்த பில்டிங்ல நூத்தி பதினைந்து மாணவிகள் இருக்கிறாங்க. இந்த நிலைமையில சேப்பாக்கத்துல இருக்கக்கூடிய ஹாஸ்டல் பில்டிங்கோடைய தன்மை கேள்விக்குறியாக இருக்குன்னு சொல்லி அந்த நூத்தி பதினைந்து மாணவிகளை எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாம இந்த வளாகத்துல இருக்கக்கூடிய ஹாஸ்டல்ல அக்கமடேட் பண்றாங்க. இப்போ ஏறக்குறைய அறுநூறு மாணவிகள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வெறும் நாற்பத்தி எட்டு ரெஸ்ட் ரூம்ஸ் தான் இருக்குது. பெண் பிள்ளைகளுக்கு ரெஸ்ட் ரூம்ஸ் எந்த அளவுக்கு முக்கியம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில கல்லூரி நிர்வாகம் எந்த ஒரு அக்கறையுமே மாணவர்கள் மேல படாம இப்படி ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்கிறது கண்டனத்திற்குரியது. மாணவிகள் இது குறித்து கல்லூரி நிர்வாகத்திடம் கேள்வி எழுப்பும் போது டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தினுடைய ரிஜிஸ்ட்ரார் என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, சென்னை முழுக்க நாங்க தேடி பார்த்தோம், ஒரு பில்டிங் கூட கிடைக்கல, உங்களுக்கு ஏதாவது பில்டிங் கிடைச்சா சொல்லுங்க, அப்ப நாங்க யோசிக்கிறோம்னு மெத்தன போக்குல பதில் சொல்லியிருக்கிறது வன்மையான கண்டனத்திற்குரியது. இன்னைக்கு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழக வளாகத்துல மாணவர்கள் அஞ்சு மணி நேரமா போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. ஆனா இன்ன வரைக்கும் கல்லூரி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்கல.
சரிப்பா, இந்த விடுதி ஹாஸ்டல்ல மட்டும் தான் இவங்க கோட்டை விட்டுருக்காங்களான்னு பார்த்தோம்னா கிடையாதுங்க. எல்லா துறையிலுமே நீக்கமற இவங்க கோட்டை மட்டும் தான் விட்டுருக்காங்க. ஒரு ஆர்டிஐ ரிப்போர்ட் ஒன்று வந்திருக்கு. அது என்னன்னா, மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய எஸ்சி எஸ்டி சப்ளான் இருக்கு. அதுல தமிழக அரசிற்கு நீங்க இங்க இருக்கக்கூடிய மாணவர்களுடைய முன்னேற்றத்திற்கு, அதுவும் எஸ்சி எஸ்டி மக்களுடைய முன்னேற்றத்திற்கு செலவு பண்ணுங்க என்று கொடுக்கக்கூடிய நிதியை வருடா வருடம் இவங்க செலவு செய்யாம திருப்பி அனுப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. திருப்பி அனுப்பிச்சு என்ன தெரியுமா சொல்லுவாங்க, மத்திய அரசாங்கம் நிதியே கொடுக்கல, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய பாக்கெட்ல இருந்து எடுத்து செலவு பண்ணிட்டு இருக்காரு என்றெல்லாம் மக்களை நம்பி ஏமாற்றிட்டு இருக்கக்கூடிய இவர்கள் என்ன தெரியுமா பண்ணிட்டு இருக்காங்க, மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய, அதுவும் இந்த பட்டியலின பழங்குடியின மக்களுடைய முன்னேற்றத்திற்காக கொடுக்கக்கூடிய நிதியை செலவழிக்காம இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று நிதியாண்டுல ஆதிதிராவிட துணை திட்ட நிதியாக பதினாறாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கியிருந்த நிலையில அதுல வெறும் ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் மட்டும்தான் செலவு செஞ்சிருக்காங்க. அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு அந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா திமுக ஆட்சிக்கு வந்த வருடம் அதுல பதினாலாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டதுல வெறும் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் தான் செலவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப மிச்சம் மிச்சத்தை திருப்பி திருப்பி அனுப்பிச்சிட்டோம்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுல பதினாலாயிரம் கோடி ரூபாய், அதுல கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி ரூபாய் திருப்பி அனுப்பிச்சாலுமே அடுத்த ஆண்டு அதை உயர்த்தி பதினாறாயிரம் கோடி ரூபாயாக ஒதுக்கீடு செய்தது மத்திய அரசு. ஏன்? ஏனென்றால் தமிழ்நாட்டுல பட்டியலின பழங்குடியின மக்களுடைய அந்த வாழ்வாதாரத்தை முன்னேற்ற வேண்டும், அதனுடைய நெசசிட்டி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடிய தமிழக அரசு so called secular social justice என்றெல்லாம் பேசிட்டு இருக்கக்கூடிய இவங்க, சோசியல் ஜஸ்டிஸ் ஹாஸ்டல் என்று பேர் மாத்தி இருக்கிற இவங்க சோசியல் ஜஸ்டிஸ்லாம் எதுவுமே பண்ணாம இவங்க கடைசிக்கு ஸ்டிக்கர் மட்டும் தான் ஓட்டிட்டு இருக்காங்க. நிதியை செலவழிக்க மாட்டாங்க. அவங்க முன்னேறினா என்ன, முன்னேறாட்டி என்ன, ஸ்டிக்கர் ஓட்டிடுவோம், விளம்பர காஸ்ட் அதிகப்படுத்திடுவோம். நீங்க விளம்பர காசு அதிகப்படுத்திட்டா உண்மையிலேயே இந்த அரசு பெரிய சாதனை புரிந்து விட்டதாக மக்கள் வந்து ஈஸியா கடத்திடலாம். பாத்தீங்களா? பர்ஃபார்மன்ஸ் பண்ண வேணாம். இந்த அரசு பெர்ஃபார்ம் பண்ணாலும் பெர்ஃபார்ம் பண்ணாவிட்டாலுமே விளம்பரம் மூலமாகவே அனைத்தையும் சாதித்து விடலாம் என்று எண்ணுவதன் மூலமாக இவங்க மீண்டும் ஆட்சிக்கு வந்து விடலாம் என்று கனவு கோட்டை கட்டிக்கிட்டு இருக்காங்க. நான் இப்ப சொன்னேன் இல்லையா, அந்த எஸ்சி எஸ்டி சப்ளான், இதே எஸ்சி எஸ்டி சப்ளான் கீழே மத்திய அரசாங்கம் ஒதுக்கிய நிதியை இவங்க எங்க டைவர்ட் பண்ணியிருக்காங்க தெரியுமா? மகளிருக்காக இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், உரிமை தொகை, மகளிருடைய உரிமை அது என்று முதல்ல எல்லா பெண்களுக்கும் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தகுதி வாய்ந்த குடும்ப பெண்களுக்கு மட்டும் தான் கொடுக்குறோம் என்று, அதாவது சொன்னது ஒண்ணு செஞ்சது ஒண்ணு. அப்பேற்பட்ட அந்த மகளிர் உரிமை தொகைக்கு இங்கிருந்து எஸ்சி எஸ்டி சப்ளான்ல இருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அங்க டைவர்ட் பண்ணியிருக்காங்க. பிடிஆர் அப்பவே சொன்னாரு. என்ன சொன்னாரு? தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய நிதி நிலைமை சரியில்லை, நம்ம பார்த்து தான் பண்ணணும் என்று சொன்னார் இல்லையா? அப்பவே வார்ன் பண்ணார் இல்லையா? அதான் இப்ப என்ன இருக்கு, தமிழ்நாடு நிதி நிலைமை சரியில்லாம மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய இங்க பட்டியலின மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியெல்லாம் இப்படி டைவர்ட் பண்ணி மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துரு, அப்படி அவங்களும் ஹாப்பி ஆயிருவாங்க, நம்ம ஓட்டு போட்டுருவாங்க. அப்போ இந்த பட்டியல் சமுதாய மக்கள்லாம் அவங்களுடைய முன்னேற்றம்லாம் அதை பத்தி நமக்கு என்ன கவலை என்று இங்கு ஒவ்வொரு முறையும் தமிழகத்திற்கு ஒதுக்கப்படக்கூடிய நிதியை, மத்திய அரசாங்கம் ஒதுக்க ஒதுக்கிற நிதியை இவங்க சரியாக செலவிடுறதே கிடையாது. ஆனா என்ன பேரு இவங்களுக்கு? சோசியல் ஜஸ்டிஸ்னு பேரு. மத்திய அரசாங்கத்திற்கு என்ன பேரு? சோசியல் ஜஸ்டிஸ்க்கு எதிரான ஒரு கட்சி, சமூக நீதிக்கு எதிரான ஒரு இயக்கம் பாஜக, சமூக நீதிக்கு எதிராக செயல்படுகிறது மத்திய அரசாங்கம் பில்டப் வேற, அவ்வளோ பொய்யும் புரட்டு வேற. இவங்க இந்த சோசியல் ஜஸ்டிஸ் ஹாஸ்டல்ல மட்டும் நாடகமாடவில்லை, தொடர்ச்சியாக இங்கு பட்டியல் சமுதாயத்திற்காக எதுவுமே செய்யாமல் துரோகத்தை மட்டுமே செய்து கொண்டிருக்கு திமுக. அதை தாண்டி பட்டியல் சமுதாயத்துக்கு எதிரான ஒரு சில பேச்சுக்கள் நீங்களே பார்த்திருப்பீங்க. அவர்கள் எல்லாம் உயர் நீதிமன்ற நீதிபதிகளாக வந்தது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை என்று ஏதோ பிச்சைக்காரங்க ரேஞ்சுக்கு ஒப்பீடு செஞ்சு அவங்களை கேவலப்படுத்தியது இதே திமுக தான். நீங்கள் எல்லாம் பொது தொகுதி கேட்கலாமா என்று விசிகாவை பார்த்து பொது தொகுதி கூட நீங்க ஆசைப்படக்கூடாது என்ற அந்த கேஸ்டிஸ்ட் மைண்ட் செட்டை வெளிப்படுத்தி இங்கு பட்டியல் சமுதாய மக்களுக்கு எதிரான ஒரு மனநிலையில திமுக இருக்கு என்பதை அன்றே அம்பலப்படுத்தி இருப்பாரு யாரு? வன்னியரசு அவர்கள். விவாதத்துல நீங்களே பார்த்திருப்பீங்க அதை.
கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நாங்க வந்து போட்டியிடும் போது பொது தொகுதி கேட்டோம். பொது தொகுதியை வந்து வந்து திமுக கொடுக்கல. அப்ப அவங்க சொன்ன என்ன, நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொன்னது. நீங்க எப்படி பொது வீதியில நடக்காதீங்களோ, பொது குளத்துல நடக்காதீங்களோ, அது போல சொல்லாடல் தான் அந்த வார்த்தை. நீங்க வந்து பொது தொகுதி கேட்காதீங்க அப்படிங்கிறது. இது ஏன் இதை சொல்றேன்னா,
நியூஸ் செவன்ல நியூஸ் செவன்ல இதை ரெக்கார்ட் செய்கிற வன்னியரசு அது யார் சொன்னார்கள் என்று சொன்னாலும் சரியானதாக இருக்கு.
அது கலைஞர் தான் சொன்னாரு. நாங்க என்னன்னா, இது என்னன்னா, எதுக்காக இதை சொல்றோம்னா,
இன்னொரு டைலாக் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவர்களா தயா, என்ன தயா இதெல்லாம்?
டைலாக் ஞாபகம் இருக்கா? இவங்க நமக்கு சோசியல் ஜஸ்டிஸ் பாடம் எடுக்கிறாங்க.
உங்களை மாதிரி ஆட்கள், அதாவது தாழ்த்தப்பட்ட ஆட்களா, தாங்கள் தாழ்த்தப்பட்ட ஆட்களா?
சாதாரணமா சொல்றாரு.
அமைச்சர் K K S R Ramachandran அவர்கள் தன்னை சந்திக்க வந்த ஒரு பழங்குடியினத்தவரை நிக்க வச்சு இவர் ஏதோ ராஜா மாதிரி கால் மேல கால் போட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த ரூம் முழுக்க அவ்வளவு சேர் இருந்ததாக சொல்றாங்க. அந்த சேர் எதுவுமே இவருக்கு போடாம கடைசி வரைக்கும் எப்படி இவர் மட்டும் ராஜா மாதிரி கால் மேல கால் போட்டு பேசியிருக்காரு, அவர் அப்படியே நிக்க வச்சு பேசிட்டு இருக்காரு. திருமா அவர்களுக்கு பிளாஸ்டிக் சேர் போட்டதை பார்த்தோம். அமைச்சர் பொன்முடி அவர்கள் அமைச்சராக இருந்தபோது ஏமா நீ எஸ்சி தானே என்று மேடையிலே ஒரு பெண்மணியை பார்த்து கேட்ட கேட்டதை பார்த்தோம் என்று இவர்கள் பட்டியலின மக்களுக்கு எதிராக பேசியதை எடுத்து அடு ஒரு லிஸ்ட் போட்டோம்னா இன்று ஒரு நாள் பத்தாது, பேசிக்கொண்டே போகலாம், எலெக்ஷன் வரைக்கும் பேசலாம். அதனால ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் தான் இந்த அரசாங்கத்தை பார்த்து வச்சுக்கிறோம். நீங்கள் இன்னும் ஆட்சியில் இருக்க போறது ஒரு பத்து மாதங்கள் இருக்க போறீங்க. இந்த பத்து மாதங்களுக்குள்ள இப்ப இப்படி போன வருஷம் பழனி அருகே திண்டுக்கல் மாவட்டத்துல மேற்கூரை இடிந்து விழுந்து ஒரு ஐந்து மாணவர்களுக்கு படுகாயம் என்று இன்னொரு செய்தி எந்த ஒரு அரசு விடுதியிலும் வராத வண்ணம் பார்த்துக் கொள்ளுங்கள். ஸ்டிக்கர் ஒட்டினா மட்டும் பத்தாது, பேர் வச்சா மட்டும் பத்தாது, தயவு செஞ்சு சோறு வைங்க, அந்த விடுதிகளுடைய தரத்தை மேம்படுத்துங்க, அந்த மாணவர்களுக்கு தரமான ஊட்டச்சத்தை கொடுங்க, குடிநீர் வசதி இருக்கான்னு பாருங்க, கழிப்பறை வசதி இருக்கான்னு பாருங்க. எல்லாத்தையும் பண்ணதுக்கு அப்புறமா நீங்க விளம்பரம் பண்ணிக்கோங்க. ஆயிரம் கோடி செலவழிச்சு கூட விளம்பரம் பண்ணிக்கோங்க, பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்து கொடுத்து விட்டு நீங்கள் அனைத்தையும் செய்யுங்கள் என்றுதான் மீண்டும் மீண்டும் கோரிக்கை வைக்கிறோம். செய்யறாங்க என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கிறேன். வணக்கம். வந்தே மாதரம்.